காலையிலேருந்து கூட்டி கூட்டி வேற மூச்சு வாங்குது. ஒரு நாளையில் ஒரு தோட்டம் தரவு கூட்டுவோம், வீட்டை கூட்டுவோம் அப்படிங்கிற புத்தி இருக்குதா? என்ன பொம்பளை பிள்ளை வளர்த்தாலும் தெரியல. அவங்க வீடு வாசத்தையும் கூட்டுவாளா என்னன்னு தெரியலை. நம்மளே கடந்து சீரழிய வேண்டியா இருக்கு.
அத்தை சாப்பிட்டீங்களா?
என்னம்மா
என்னத்த அத்தை மணி பத்தாச்சு, உடம்ப பாத்துக்கோங்க தானே.
சாப்பிட்றோம்மா சாப்பிட்றோம்மா
வேலை வேலைக்கு சாப்பிட்றது இல்லையா? என்னத்த ஆ, உங்களுக்கு பிடிக்குமேன்ட்டு கோதுமை தோசை தான் பண்ணியிருக்கேன், சாப்பிடுங்க.
சாப்பிட்றதா சாப்பிட்றேன்.
தேங்காய் சட்னி கோதுமை தோசை. சரி நான் கூட்டுறேன், கொடுங்க.
இவ்வளோ அக்கறையாக பேசுறீங்க.
கொடுங்க அத்தை, நான் கூட்டுறேன்.
நான் கூட்டிக்கிறேன், நீ போம்மா, நீ போ நீ போ, நான் கூட்டிட்டேன்.
ஏன் அத்தை முட்டி முட்டி வலின்னு சொன்னீங்களா, நான் கூட்டுறேன், கொடுங்க. ஏன் பரவாயில்ல, கஷ்டப்படுறீங்க.
முட்டி வலி குட்டி வலியெல்லாம் இப்போதான் தெரியுதா? போத்தா நான் கூட்டுறேன், போத்தா.
ஏன் அத்தை கொடுங்க அத்தை.
ம் நீ போத்தா போத்தா, நான் கூட்டிக்கிறேன், நீ போத்தா.
ஆப்பிள் ஜூஸ் போடவா?
காலையிலேருந்து கூட்டிக்கிட்டு இருக்கேன், கண்டுக்கலை. இப்போ வந்து சாப்பிடியல.
தெரியல அத்தை, நான் காலையிலேருந்து கிச்சன்ல இருந்தேன், நான் பார்க்கல நீங்க கூட்டினதை. இருந்தா அவன் வாங்கியிருக்க மாட்டேனா, நான் கூட்டியிருக்க மாட்டேனா?
ஆமாம், கிச்சனில் ஒரு ஐம்பது பேருக்கு சமைச்ச கிச்சனில் இருந்தா போத்தா நீ போத்தா நீ போத்தா, நான் சாப்பிட்டுக்கிறேன் போத்தா. நீ கவனிச்ச கவனிப்பெல்லாம் எனக்கு நல்லா தெரியும்.
சரி ஆறிட போது, சூடா சுட்டிருக்கேன், சூடா இருக்கும் போதே சாப்பிடுங்க.
என்ன ஒரு நாள் இல்லாமல் திருநா கிடச்சிருச்ச மாதிரி அதிசயமாக பேசிக்கிட்டு இருக்கு.
என்னத்த
ம்
என்னத்த என்னாச்சுப்பா?
ஒன்றும் இல்லைத்தா ஒன்றும் இல்லைத்தா.
என்ன புதுசா பாக்குற மாதிரி பாக்குறீங்க?
என்னைக்கு இல்லாமல் வந்து நான் கூட்டுறத்தேன்னு சொல்கிறியே, அதனால தான் பார்த்தேன்.
ஏ சரி நான் கூட்டவா? முடிச்சிட்டீங்களா? சரி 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 அத்தை, ஆசீர்வாதம் பண்ணுங்க. ம் அன்னையர் தினம்ல இன்னைக்கு, ஹாப்பி மதர்ஸ் டே.
ரொம்ப சந்தோஷம்.
சரி அத்தை, சரி
அது ஆசீர்வாதம் வாங்கணும்னு உனக்கு தோணுச்சே,
சரி கூட்டுங்க, நான் போய்.
இதுக்கு தான் இங்கே ஆட்டிக்கிட்டு வந்துச்சாக்கும். ஆசீர்வாதம் வாங்குதான் ஆசீர்வாதம். என்னத்தை சொல்கிறது போ, இதெல்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் வேலையே இல்லை. சாப்பிட்டு என்ன ஒரு நாளும் கேட்க மாட்டா, வாங்கத்தை சாப்பிடலாம்னு கூட கூப்பிட மாட்டா. இன்னைக்கு என்னமோ அதிசயமான அத்தை சாப்பிடுங்கத்தை சாப்பிடுங்கத்தை. இன்னைக்கு அன்னையர் தினம், அதனால தான் பில்டப் விட்டுட்டு போகிறா. பையன் எங்கே நின்றுட்டு வீடியோ வீடியோ எடுக்கிறானா, போட்டு விட்டு பெத்த பேர் வாங்கி கட்டிக்கலாம்னு பார்ப்பேன். நானும் பயலை காணும். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை சாக்கா வச்சு என்னென்ன வேணுமோ அவ்வளவும் செய்ய சொல்லி இன்றைக்கி சாப்பிட வேண்டியது. வாய்க்கு ருசியாக இன்றைக்கி சாப்பிட்ருவோம். வாடி வா, கேட்டியல்ல, இதுக்கு தகுந்த மாதிரி நானும் பார்த்துக்கிறேன். போயிட்டாளா? நம்ம ஆட்டுக்க பேசிக்கிட்டு இருக்கோம், ஒட்டு கேட்டுக்கின்றாமே. அடி வா, இன்னைக்கு தான் இருக்க ஆப்பு வைக்கிறேன். இல்லை இல்லைன்னாலும் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி இன்றைக்கி அன்னையர் தினம்ல எனக்கு சேலை எடுத்தாட்டின்னு சொல்லுவேன், கறி வாங்கிட்டு வாம்பேன், மட்டன் வாங்கிட்டு வாம்பேன், பிரியாணி போட்டுத்தான்னு சொல்லுவேன். அன்னையர் தினம்ங்கிறனால மாட்டேன்னு சொல்ல மாட்டான்னு நினைக்கிறேன். சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன், செஞ்சு கொடுத்துருவா, எப்படியும் செஞ்சு கொடுத்துருவா. இன்னைக்கு வாக்கி உனக்கே நல்லா சாப்பிட்றணும். அப்பா இது நம்மளுக்கு ஒரு சான்ஸு தான், நல்ல சான்ஸு. இதை விட்டுறக்கூடாது, இந்த சான்ஸில் தான் பிடிச்சிக்கிறணும்.
ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்க சொல்லுவோம்மா பட்டு, பத்தாயிரத்துக்கு எடுக்க சொல்லுவோம்மா. இன்னைக்கு நம்ம மயனு மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். வச்சுக்கிறேன்டி, வாங்கடி. ஏற்றி விட்டு போயிட்டியல்ல, இன்னைக்கு வச்சுக்கிறேன்டி.
அம்மா இந்த விளக்கு மத்த கீழே விடுங்க, விளக்கு மத்த கையில் வச்சு கீழே விடுங்க, கீழே போடுங்க.
என்னப்பா
ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
நல்லா இருப்பா.
சாயந்தரமாக கோயிலுக்கு போயிட்டு வருவோம். எனக்கும் ஒய்ஃபுக்கு எனக்கு சேர்த்து துண்ணூறு பூசி விடுங்க உங்கள் கையால். அப்பாவை கூப்பிடுங்க.
சரிம்மா சரிம்மா,
அப்பா விஷ் பண்ணாரா விஷ் பண்ணலையா?
பண்ணிட்டாருப்பா.
பண்ணிட்டாரா?
ஆ
சரி, பண்ணியிருக்க மாட்டார், ஏதாவது போட்டு விடலாம் பார்த்தேன். பண்ணிட்டாரா? சரி, ஓகே ஓகே. அவர் பண்ணுறபடி பண்ணட்டும்.
ஆ சரி, இதேன் சான்ஸு
சார் எவ்வளோ பெரிய விஷயம் அம்மாவா ஒரு இது வந்து இது பண்ணுறதுலாம் ஒரு பெரிய ஒரு சாதனைக்குரிய விஷயம். இவ்வளோ நாள் அம்மாவாக இருந்து ஒரு குடும்பத்தை ஓட்டுறதுங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு சாதனை.
கண்டிப்பாக.
அதுக்கு உங்களுக்கு என்ன வேணால் பண்ணலாம், எது வேணால் பண்ணலாம். நீங்கள் என்ன கேட்டாலும் இன்றைக்கி வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி எது வேணால் பண்ணலாம். ஆமாம், எது வேணால் பண்ணலாம்.
எது வேணாலும் பண்ணலாம்.
ம்
அப்போ இது கேட்டுற வேண்டியானே, தம்பிகிட்ட கேட்டுருவோமா? ஏப்பா என்னம்மா
ஆமாம், ஒரு ஐயாயிரம் கடன் இருந்தா யார்ட்டையாவது கேளுங்களேன். ரொம்ப ஒரு பிடிப்பாக போய் போய்கிட்டு இருக்குமா. ஒரு ஐயாயிரம் இல்லை ஒரு ரெண்டாயிரமாவது கடன் கேளுங்க. ரொம்ப குடும்பத்தை ரன் பண்ண முடியல. நான் வேறு மாதம் மாதம் உங்கள்கிட்ட பத்தாயிரம் கொடுத்துட்றேன்னா இது வேறு ஒரு பிடிப்பாக பிடிக்குது. என்ன பண்ணுறது தெரியல. ஒரு ரெண்டாயிரம் இருந்தால் பாருங்கள். கடன் வாங்கியாவது இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு பிரியாணியாவது பண்ணி கொடுக்கலாம்னு பார்க்குறேன். கடன் வாங்கி.
என்னடா கடன் வாங்க சொல்கிற?
ம் சரி, நீங்கள் எதுவும் என்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறீங்களா? கேளுங்க. நான் பிச்சை எடுத்தால் உங்களுக்கு வாங்கி தரேன். என்ன வேணும் உங்களுக்கு?
இவ்வளோ சொன்னாக்கு முன்னால் கேட்குறதா? எப்படி கேட்குறது? நம்மளும் மனசாட்சி இல்லையா? எப்படி கேட்குறது?
என்னம்மா?
நீ கடன் வாங்கி தர சொல்லிக்கிட்டு இருக்க, திருப்பி என்ன வேணுமா கேளுமா.
ம் பரவாயில்லம்மா, உங்களுக்காக கடன் வாங்கி பண்ண மாட்டேன். நீங்கள் கேளுங்கம்மா, கடன் தானம்மா, நான் வாங்கிக்கிறேம்மா.
பரவாயில்லப்பா, ஆசீர்வாதம் வாங்கினியே போதும்.
ம்
நீ உள்ளதை ஏதோ நல்லதாக செஞ்சு கொடுத்தீன்னா போதுப்பா.
ம் சரிம்மா.
நான் பெருசாலாம் எதிர்பார்க்கல.
ஆ சரி சரி.
ஆ சரி,
ம் ம் சரி. நீங்கள் கூட்டம் அவளை கூட்ட சொல்லலாமா? நீங்கள் ஏன் கூட்டிகிட்டு இருக்கீங்க? சரி பாருங்கள், ஹாப்பி மதர்ஸ் டே. ஜாலியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள். நல்லா இன்றைக்கி நல்லா திருப்தியாக சாப்பிடுங்க. நான் கடன் வாங்கியாவது இன்றைக்கி ஒரு பிரியாணியாவது செய்ய சொல்லட்டுமா வேணாமா? செய்ய சொல்லிடவா?
கடன் வாங்கியாப்பா செய்கிற?
ஆமாம் சரி, வேணாங்கிறியா? அப்போ கஞ்சியே சாப்பிட்டுக்கிறீங்களா?
சரி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு தானே வாங்கி செஞ்சிருப்பா.
ஆ சரி. ஆ ஆ வாங்கி செஞ்சிடவா?
ஆ ஆமாப்பா, ஒரு நாளைக்கு தானே.
சரி
தினமாக கடை வாங்க போகிறோம், ஒரு நாளைக்கு தானே.
சரி. மட்டன் பிரியாணியா சிக்கன் பிரியாணிமா?
ராஸ்கல், மட்டன் தானே அம்மாவுக்கு பிடிக்கும், அந்த மட்டனே வாங்கி பண்ணிடுப்பா.
ம் சரி சரிம்மா.
ஆ
இப்போ கடன் வாங்கிறவா? சரி வாங்கிறேன். வா சரி வாங்குறேன் வாங்குறேன் வாங்க.
சும்மா ஆசையாக காட்டிட்டு போகிறானே வீணாக போனவன். இந்த பட்டு சேலை போகணும்னு நான் பெருசாக கணக்கு போட்டுக்கிட்டு இருந்தேனே. ஆட சண்டால, கடைசியாக கடை வாங்கணும்னு சொல்லிட்டு போகிறானே. கடன் வாங்கியாடா நான் பட்டு சேலை எடுக்க சொல்கிறது? வேண்டாம் வேண்டாம். சரி, கறி எடுக்கிறோம்னே இல்லை, அதுவே பெரிய விஷயம் தான்.
அதையும் மறுபடிக்கும் கடன் வாங்க முடியாதுமான்னு சொல்லிவிட்டேன்னா, அப்படி இந்த வீணா போன வயிற்றுக்கு தான் நல்ல நேரமே வரலையா. கேட்குறத வாங்கி கொடுக்குறோம். அவன் என்னமோ சொல்லிட்டு போகிறேன், இவன் என்னமோ சொல்லிட்டு போகிறேன். அவன் என்னமோ பெருசாக செய்வான்னு எதிர்பார்த்தேன். இவன் என்னன்னா ஐயாயிரம் ரூபா கடை வாங்கி தர சொல்கிறேன், நம்மளும் போய் வாங்க சொல்கிறேன். சரி யோசிப்போம். ம் கிடச்ச வரைக்கும் சந்தோஷம்னு சாப்பிட்டுக்கிறோம்.
வா அன்னையர் தின வாழ்த்துக்கள். ஒரே ஜாலி தான். ஆ ஆ இன்னைக்கு அன்னையர் தினம்ல, அதான் அவளை அப்படியே படத்துக்கு கூப்பிட்டு போயிட்டு விஆர் மால் அப்படின்னு கொஞ்சம் அந்த அருவிலாம் இருக்குன்னா இங்கே இங்கே எலிவால் அருவி, புலிவால் அருவி அதெல்லாம் சுற்றி காட்டிட்டு வரலான்னு கூப்பிட்டு போகிறேன்.
டேய் எங்கடா கிளம்பிட்டியா ரெண்டு பேரும்?
இன்னைக்கு அன்னையர் தினம் அவளுக்கு பெஸ்ட்டாக இருக்கணும்ல, அதுக்காக கூப்பிட்டு போகிறேன். போம்மா, போயிட்டு வா.
நான் அண்ணே அவன் அண்ணையாடா?
அம்மா நீங்கள் எனக்கு அன்னைம்மா, அவ அவனுக்கு அன்னைம்மா.
ஆ
அவம்மா எனக்கு பே உங்கள் பேரனுக்கு அன்னை.
எவனுக்கு பேரன் தானே?
ஆ
பேரன் கூட்டிட்டு போவே இல்லை, நீ என்ன ஓட்டிக்கிட்டு திரியிற?
ஆமாம், அவனுக்கு என்ன வயசு போய் கூப்பிட்டு போய் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா இது அவனை பார்த்துக்குங்க.
ஆ
இங்கே உங்களை வந்து அப்பா கூப்பிட்டு போவார்மா.
எவனை பார்த்துக்க?
ஆமா மாமா கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரு.
ஏண்டா அவருக்கு நான் பொண்டாட்டி, எனக்கு நீ புள்ள, இப்போ உனக்கு தானே நான் தாயி, இப்போ என்ன தானே கூட்டிக்கிட்டு போகணும்?
ஆமாம் ஆமாம்மா,
ஆ இந்த லட்சணத்தில் வேற கடன் வேற ஐயாயிரம் ரூபாய் வாங்கி தர சொல்லி கேட்குற. ஏண்டா நீ எல்லாம் ஆம்பளை பிள்ளையா? நீ நீ எல்லாம் புள்ளைன்னு சொல்லலாமாண்ணா?
ரோடுமா அது?
இருந்தா என்ன இருந்தா என்ன வெக்கமே இல்லாமல் கையில் காசு இல்லைம்மா ஒரு ஐயாயிரம் ரூபா ஆற்றையாவது வாங்கி தாங்கன்னு கேட்குற. மானம் கட்டவனே, இப்போ கூட்டிக்கிட்டு உன் பொண்டாட்டியை மட்டும் விஆர் மகள் பிஆர் மகள்னு போகணும்னு சொல்றிய, நீ எல்லாம் புள்ளையா நீ? இப்போ எங்கேருந்து வந்துச்சு உனக்கு காசு? எனக்கு வாங்கி கொடுக்குறதுக்கு தானே கடை வாங்கி தர சொன்ன நீ. அதுவும் பிரியாணி போட்டு தரேம்மா, இன்னைக்கு பிரியாணி ஓடுறம்மா, நீ ஐயாயிரம் ரூபா வாங்கி தாங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டியல்ல.
இல்லை பிரியாணி
அப்போ எனக்கு பிரியாணி ஓடுறதுக்கு மட்டும் நீ ஐயாயிரம் ரூபா வாங்கி தர சொல்லுவ, உன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போறதுக்கு எங்கே வாங்கின காசு? ஆ
அது இப்போ உங்களுக்கு பிரியாணி பண்ணுறதுக்கு கடன் வாங்க காசு நான் கேட்டேன்.
ஆ
கேட்கும்போது அவன் நான் கேட்குறத பார்த்து பாவம்னு சொல்லி எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டாயிரம் ரூபா போட்டான்.
எவன்
அவன் அவன்
அவன்.
நீ சரியில்லை, எனக்கு சரியா வராது.
ம்
பாரு, நான் இப்போ இந்த என் வாயில் இருக்காது நீ சொல்லிவிட்டேன். நல்ல நண்பரினாலும் அம்மாவுக்கு நல்லதாக செய்யி,
சரி ம் ம் இல்லை இவ தான் சொன்னான் இந்த மாதிரிங்க இன்றைக்கி அன்னையர் தினம் எனக்கு நீங்கள் விஷ் பண்ணிட்டீங்க, அம்மாவுக்கும் விஷ் பண்ணிட்டீங்க, எனக்கு சுற்றி காட்டுற சுற்றி காட்டுங்க, அத்தைக்கு வந்து இந்த சேலையில் வந்து இந்த வைரம் வச்ச கல்லெல்லாம் இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி ஒரு சேலை ஒன்று அத்தைக்கு போயிட்டு விஆர் மால் போகிறோம், அங்கே போய் எடுத்துகிட்டு வந்துடுவோம். அது எடுத்துகிட்டு வர்றது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பிரியாணி வந்து கேஎஃப்சி பிரியாணி வாங்கி கொடுத்துருவோம். கேஎஃப்சியில் பிரியாணி சூப்பராக பண்ணுவாங்க, எண்ணெயில் போட்டு கேஎஃப்சி பிரியாணி வாங்கி கொடுத்துருவோன்னு சொன்னான். நான் அப்புறம் தான் ஒரு முடிவு பண்ணேன், சரி கடன் வாங்கினதை வாங்கிட்டான், வாங்குறது அப்படி அந்த வைரத்தில் பதிச்ச சேலையும் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி கிளம்புனோம். நீங்கள் வேணாங்கிறிய, அதான் என்ன பண்ணானே ஒரு பேசாம பிரியாணியை மட்டும் பண்ணி நான் சாப்பிட்டுட்டு இருந்துருவோம், நீ பிரியா பிரியாணி சரியா நீ?
ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா.
ம் ம் ம்
ஆத்தா நீ நல்லபடியாக கூட்டிகிட்டு போயிட்டு வாங்கிட்டு வா. இது தெரியாம தான் நானும் தான் ஆட்டம் போட்டு விட்டேன்.
சரி அந்த
என்னம்மா? ஆ போயிட்டு வரட்டுமா?
இல்லைப்பா போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, நல்லா பார்த்து கனமே இல்லாமல்.
ஆ ஆ கணமே இல்லாமல் போய்.
கனமே வைரக்கல் எதுக்கு?
ஆமாம்.
கனம் இல்லாம கனம் தான்.
கணம் இல்லாமனா வைரக்கல் வைரக்கல் இல்லாத
ஆ வைரக்கல் தேவை.
வைரக்கல் வந்து கணம் கிடையாது.
ஆ
இதை சாக்கு மாதிரி வச்சு கல்லை பதிச்சானா ஓவர் வெயிட்டாக இருக்கும்.
ஆ
அதுக்காக சொல்கிறேன், சேலையை வந்து நைஸாக இருக்கட்டும், அதில் கல் பதிச்சிருக்கட்டும்.
அது லான்ச் பண்ணிருக்காங்களான்னு தெரியல அத்தை. போய் இன்னைக்கு பண்றதா சொன்னாங்க.
தெரியல, போய் பார்க்கும்போது தான் தெரியும் நமக்கு. லான்ச் பண்ணியிருக்காங்களா பார்த்தா தான் தெரியும்.
போய் பார்த்துட்டு லான்ச் பண்ணிருக்காங்க, வாங்கிட்டு வரோம்.
அதெல்லாம் பண்ணித்தான் இருப்பாங்க.
ம் ம்
கேஎஃப்சி பிரியாணி லான்ச் பண்ணிருக்காங்க, அது பாப் வாங்கிட்டு
இந்த பாரு,
ம்
வருவோம்.
இப்போ நீ சொன்ன உடனே அம்மா மனசு ரொம்ப பூரிச்சு போயிருக்கு.
அதுதான் வேணும் எங்களுக்கு.
ம்
அதனால நீ அந்த தயார் பண்ணாங்களா பண்ணலையான்னெல்லாம் பேசாத.
ம்
பண்ணுறாங்க, பண்ணி இருக்காங்க, வாங்கிட்டு வரேன்.
சரிம்மா.
ஓகே?
அப்படி இல்லைன்னா கூட ஒரு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாயில ஒரு நல்ல சேலையாக கூட நான் ட்ரை பண்ணுறேன்.
ஆ நல்லா சேலையா உங்களுக்கு என்ன? உங்களுக்கு பர்பிள் தானே பிடிக்கும்? அதை பார்த்தா அது பர்பிள் தான் பிடிக்கும் உங்களுக்கு.
ம் ஆ பர்பிள் தானம்மா உங்களுக்கு பிடிக்கும்? செருப்பாலே அடிப்பேன். உங்களுக்கு பர்பிள்னா என்னன்னே தெரியாது. உங்கள் கலரை சொல்லி சென்னைக்காரிங்கிறத காட்டா பிஞ்சு பிஞ்சு. உங்களுக்கு இதுமா கத்திரிக்காய் கலர் அதானே
ஊதா.
எவ்வளோ நையாண்டி பண்ணுறா பற்றி அவன் பொண்டாட்டி, உன் பொண்டாட்டி எவ்வளோ நையாண்டி பண்ணுறான்னு பாரு.
பர்பிள் கிடக்குறா விடுங்க. சரி நாங்கள் சரி நான் போயிட்டு வரேன். நீங்கள் ஆசீர்வாதம்.
ஆ,
அத்தை அவங்க அவங்களுக்கு ஐடியா கொடுத்ததே நான்.
டேய் நீ த காலைல வந்து நீ பாட்டு தனியாக வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து நின்று விழுகணும் காலில். ஆ ம்
சரி வாங்க,
அந்த புத்தி உனக்கு இருந்தாப்புல அதுக்கு இருக்கும்.
ம் இந்தாங்கம்மா ஆசி,
ஆ,
ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை.
உங்கள் ஆசீர்வாதம் கண்டிப்பாக.
நல்லா இருங்க நல்லா இருங்க. வைரக்கல் பதிச்ச சேலை எனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருங்க. நான் நினச்சேன்,
பாக்குறோம் இருக்கான்னு.
என்னம்மா பதினாறும் பெற்று பெருவாழ்வு கேள்வி, இந்த வைரக்கல் சேலையை எடுத்துகிட்டு வாங்கங்கிறது என்னம்மா வாழ்த்து, எனக்கு புரியலையம்மா.
ஆ
நான் வேற மாதிரி கணக்கு போட்டேன். சரி ஐயாயிரம் ரூபா கடை வாங்க சொன்னியா, அதனால சொல்லக்கூடாது அப்படின்னு அமுக்கிட்டேன்.
ம் ஆ
ஆனால் நீ அதை விட டபுளாக போகும்போது
இப்போ கூட இப்போ இல்லை, இப்போவும் கடன் வாங்கி தான் அந்த வைர சேலை வாங்குறேன். நீங்கள் வேணாம்.
நீ கடனை வாங்கு கழுதையை வாங்குடா.
ஏ வீட்டு பத்திரத்தை கொடுத்துதான்
ம்
நீ எனக்கு நடிச்சு தானடா ஐயாயிரம் ரூபா வாங்க சொன்னேன், அந்த லட்சணம் எனக்கு தெரியாதா? நீ போயிட்டு வா, மூடு மாறிடாம போய் எடுத்துட்டு வாங்க போங்க.
ம் சரி சரி போ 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 காரில் ஏறு, போய் காரில் ஏறு, போய் காரில் ஏறு, காரில் ஏறு.
நல்லபடியாக போய் சுற்றி பார்த்துட்டு எடுத்துட்டு வாங்க. நான் புள்ளைய பத்திரமா பார்த்துக்கிறேன்.
இங்கே பாருங்க, என்னைய பாருங்க, என்னைய பாருங்க.
என்ன வேஷம் போடுறான்னு. ஆ
அவள் ஒரு கிறுக்கி, சொல்கிறத புரிஞ்சுக்க மாட்டா. ஒரு ஒன்றா நம்பர் மெண்டல், உங்களுக்கு புரியுதா?
ஆ ஆ ஆ
அவள் எப்போவுமே அப்படி தான். ஸோ அவளை வந்து நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போங்க, கொஞ்சம் அண்ணா எனக்காக நீங்கள் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு போங்க.
ஆ
எனக்கா எனக்காக மட்டும். உங்களுக்கு தான் எல்லாமே, உங்களுக்கு இல்லாமல் என்ன இருக்குது? அதுதான் மேட்ரு. சரியா? நீங்கள் அதை ம அதை வந்து மனசில் வச்சுக்கோங்க.
டே நான் ஒன்று சொல்கிறேன்ப்பா,
வேணாம் வேணாம் விடுங்க, அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அவளை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கிறாதே. இருங்க வரேன், ஒரு நிமிஷம் இருங்க வரேன். இங்கே பாரு, வா இங்கே வா, நான் சொல்கிறத கேளு.
என்ன ஒரு ஃபீலாக விட்டுட்டு போகிறான்னு.
அவள் வந்து வயசானவ, கொஞ்சம் மெண்டல் மாதிரி தான் பண்ணுவாங்க. நமக்கு வந்து தேவையில்லை. அவங்க வயசு ஏறிடுச்சு, இனி எவ்வளோ நாளைக்கு கத்த போகிறா சொல்லு? மிஞ்சி மிஞ்சி போனா தேவையில்லாமல் அவங்க சொல்கிறதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்கிறாங்க, புரியுதா?
என்ன இப்ப வைர வைரக்கல் பதிச்ச சேலை வாங்க போறீங்களா?
அப்படி யார் வாங்க போகிறா?
அதுதானே பார்த்தேன்.
அம்மா நீங்கள் வர வர நாங்கள் போயிட்டு வருவோம்ல, வர்றதுக்குள்ளே பிரியாணி டக்குன்னு வாங்க பார்சல் வாங்குறது கூட நல்லா இருக்காதே.
ஆ ம்
இப்போ அவள்கிட்ட அதான் பேசிக்கிட்டு இருந்தேன், மட்டன் வாங்கிட்டு வந்துடுவோம், அப்படி டேரெக்டாக இங்கேயே பிரியாணி பண்ணிக்கலாம்னு. மதியத்துக்கு மட்டும் ஏதாவது தயிர் சாதம் கியிர் சாதம் ஏதாவது நீங்கள் சிம்பிளாக கிண்டுவீங்க, நைட்டுக்கு நம்ம பிரியாணி போட்டுக்கலாம்.
ஆ, பிரியாணிக்கு கொஞ்சம் தக்காளி வெங்காயம் நறுக்கி வச்சுட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை, வந்து கிண்டிடுவேன்.
எனக்கு வேலை சொல்கிறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணிட்டிய, அதை விடு.
ம்
ஆசைப்பட்ட பொருள் கிடைக்காம நான் ஆத்மா சாந்தி அடையாது, ஏதாவது ஆகுச்சுன்னா.
என்னம்மா ஆத்மா ஆத்மான்லாம் பேசுறீங்க? ம்
இன்னும் கொலை மிரட்டல்.
ஆமாம், உன் பொண்டாட்டி இப்போ என்ன பேசுனா?
ஆ அன்னையர் தினத்தன்னைக்கு ஆத்மா ஆத்மான்.
ஏ வேலையை பாடுறா, நடிக்காம.
ம்
என்ன நடிக்கிற?
யார்கிட்ட நடிக்கிற?
நல்ல நாள் அதுமா இப்படி பேசலாமா?
பொண்ணுமா மகள்கிட்ட யார்ட்ட நடிக்கிற நீ?
சரி சரி அதெல்லாம் விடுங்க.
நடிக்கிற நீ?
ரூமில் அவன் ஆயிருந்து வச்சு உழப்பிட்டான் உடம்பெல்லாம்.
இது அல்ட்ராக்கு மட்டும் தான்டாண்ணா, இது அல்ட்ராக்கு தான் என்ன வச்சிருக்கிய?
உங்கள் பேரன் இல்லை போங்க. நீங்கள் யாரே ஆம்பளை பிள்ளை வேணும் ஆம்பளை பிள்ளை வேணும் கேட்டீங்க, பெற்று கொடுத்தாச்சுல போய் கிளம்பு.
அப்பத்தாதான் அழணுங்கிறான். என்ன பண்றது?
ஆமாம்
ஏன் இது என்ன ஒரு டைலாக் வச்சிருக்கியா? ஏன் புள்ளைய பிடிங்க புள்ளைய பிடிங்க, என்ன புள்ளையே போட்டு தள்ளுறியா அப்படின்னு கேட்டாங்க. நீங்க ஏன் பேரே வேணும்னு கேட்டிய? ஏன்னா உலகத்துல சொல்றதாண்டா நானும் சொன்னேன்.
சரி டைம் நாங்கள் டயத்துக்கு போகணும் படத்துக்கு, நாங்கள் போயிட்டு வரோம் சரியா? நான் சொல்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. அவள் ஒரு மெண்டல். நான் சொல்கிறத மனசில் வச்சுக்க.
என்னங்க
உங்கள் அம்மா எங்கள் அம்மா வந்து ஒரு மாதிரியான ஆள். வா.
இவன் பாரு, அவனை கூட அவளை கூட ஒரு பங்குல சேர்த்துடலாம் இருக்கு. இவன் மகான் நடிகன், நடிகன்ல மிஞ்சுற நடிகன். ராஸ்கல் என்ன நடிப்பு நடிச்சிட்டு போறேன். பொண்டாட்டிட்டு ஒரு பேச்சு பேசுகிறேன், என்கிட்ட ஒரு பேச்சு பேசுகிறேன். இவெல்லாம் புள்ளே அவன். ஆத்தாடி இது ஜென்மத்துக்கும் திருந்தாது. ஆத்தாடி வைரக்கழு சேலதே வேணும்னு நம்ம மனசில் நினைக்கவே கூடாது இவனை நம்பி. அவன் அந்த அங்கிட்டு பற்ற வச்சுக்கிட்டு இருக்கான். அப்புறம் அங்கிட்டு வைரக்கல் சும்மா இங்கே கிடைக்கவே இல்லைன்னு சொல்லி கூட நாடகம் ஆடி வருவாள். இப்படி பண்ணுறானே, இதெல்லாம் என் தலையெழுத்து.
மா, அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
அப்பா அப்பா ஆ அன்னையர் தின வாழ்த்துக்கள் நீ எனக்கு சொல்கிற.
ஆ,
நான் ஒரு விளக்கடை பொண்டாட்டி அன்னையர் தின வாழ்த்து சொல்லி பொண்டாட்டிக்கு என்னமோ சுற்றி காமிக்க போகிறானா. பெத்தவளை விட்டுப்புட்டு அவளை கூட்டிகிட்டு போகிறானா.
என்னம்மா, நான் காலையிலே எங்கள் அம்மாவை கூப்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு சேலை வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு இப்போ தான் தூங்க வச்சு காலமிக்கிட்டு வரேன்.
ம் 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 இது எப்படி இருக்கு? இது சந்தோஷமா இருக்குல்ல பெத்ததாக்கி?
ம்,
ஏ வேலை அத்தா ஒரு டம்ளர் மட்டும் எடுத்துட்டு வா.
எதுக்கு த டம்ளரு?
இந்த வாரு உடனே பாரு, அவனோட பையன் தானே. அம்மா கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் சாமி கும்பிட்டு வீட்டில் வந்து சமைச்சு அம்மாவுக்கு சாப்பாடு கொடுத்து அவனுக்கு சேலை எடுத்து கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கி திருப்பி மறுபடிக்கும் தூங்க போட்டு காலமிக்கி நான் வந்து மறுபடிக்கும் எனக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்குறேன். இவன் பிள்ளையா அவன் பிள்ளையா? அதுக்கு தான் டம்ளர் எடுத்துகிட்டு வந்து என்ன இவன்கிட்ட ரெண்டு வாங்கி குடிக்க சொல்கிறதுக்கு தான்.
நான் இப்போ போயிட்டு வந்தேன்.
வீணா போனவனே, நான் ஒரு சேதிக்கு சொன்னால் உடனே நீ பேஞ்சு கொடுத்துருவியாடா?
ஏய் எங்கடி போகிற?
டம்ளர் கேட்டாங்கல்ல.
செருப்பு பிஞ்சிட ஏறி காரில் அம்புட்டும் ஒன்னால.